அதிகாரம் அதில் இருபத்தி நாலாம் வசனத்தை வாசிக்கலாம்.
என்னுடைய தாசனாகிய காலேப் வேற ஆவியை உடையவனாயிருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேரப்பண்ணுவேன்.
ஆ ம் ஆ
அவன் சந்ததியார் அதை சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
ஹல்லேலூயா. இப்போ அந்த வார்த்தையில் திரும்ப ரெண்டு வார்த்தை நான் பார்க்குறோம். ஒன்று, அவன் வேறே ஆவி உடையவனாக இருந்தபடியால் உத்தமமாய் என்னை பின்பற்றினபடியால். ஹல்லேலூயா. இப்போ முழு இஸ்ரவேலரும் முழு இஸ்ரவேல் ஜனங்களும் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக முறுமுறுக்கிறாங்க. ஏன்னு சொன்னால், இவங்க வந்து ஒரு தேசத்தை வேவு பார்த்துட்டு வந்து ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்த தேசம் இது இல்லை அப்படின்னு நினச்சிட்டு, ஹல்லேலூயா, ஆண்டவர் நம்மளை ஏமாத்திட்டா வஞ்சித்துட்டான்னு சொல்லி இவங்க முழு இஸ்ரவேல் ஜனங்களும் பேசுகிறாங்க. ஆனால் இவர்கள் மட்டுமே, இந்த யோசுவாவும் காலேபும் மட்டுமே விசுவாச வார்த்தைகளை பேசுகிறதை பார்க்குறோம். ஹல்லேலூயா. இதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, யோசுவா பதினாலாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் நீங்கள் வாசிக்கும் பொழுது, யோசுவா பதினான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிங்க.
தேசத்தை வேவு பார்க்க கர்த்தரின் தாசனாகிய மோசே என்னை காதேஸ் பர்னேயாவிலிருந்து அனுப்புகிற போது எனக்கு நாற்பது வயதாயிருந்தது.
ஆ அனுப்பின பொழுது எனக்கு நாற்பது வயதாக இருந்தது. ஆ
என் இருதயத்தில் உள்ளபடியே அவருக்கு மறு செய்தி கொண்டு வந்தேன்.
கொண்டு வந்தேன். ஹல்லேலூயா. என்ன சொல்றார் பாருங்க, என் எதில் இருந்துதான், என் இருதயத்தில் இருந்தபடியே அவருக்கு மறு செய்தி கொண்டு வந்தேன்.
இருதயத்தில்.
இது சொல்றது யாருன்னா காலேப் தான் சொல்றார். காலேப் வந்து எண்பது வயசுல அவர் சொல்ற வார்த்தை, நான் நாற்பது வயசா இருக்கும் பொழுது மோசே என்னை வேவு பார்க்க அனுப்பினார். நான் வேவு பார்த்துட்டு வந்து என் இருதயத்தில் இருந்ததை அப்படியே நான் சொன்னேன். ஹல்லேலூயா. அப்போ நல்லா கவனிங்க, இந்த பத்து பேரும் இவங்க ஏன் துர்ச்செய்தி பரப்பினாங்க? இவங்க ஏன் துர்த்தி துர்ச்செய்தி பரப்பினாங்கன்னா, உண்மையா அவங்க இருதயத்தில் விசுவாசம் இல்லை, அதுதான் விஷயம். ஹல்லேலூயா. அவங்க இருதயத்தில் என்ன இல்லை? விசுவாசம் இல்லை. அவங்க இருதயத்தில் விசுவாசம் இல்லை. இப்போ உதாரணமாக நீங்கள் அந்த எண்ணாகமம் புஸ்தகத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்கிற ரிப்போர்ட்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, பதிமூணாம் வசனத்தில் பதிமூணாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்க்கும் பொழுது, அவர்கள் ஒரு திராட்சை குலையை அவங்க எடுத்துகிட்டு வராங்க. இருபத்தி மூணாம் வசனத்தில் பின்பு அவர்கள் எஸ்கோல் பள்ளத்தாக்கு மட்டும் போய் ஒரு குலையை குலையுள்ள ஒரு திராட்சை கொடியை அறுத்து வந்தார்கள். அதை ஒரு தடியிலே இரண்டு பேர் கட்டி தூக்கி வந்தார்கள். மாதுள பழங்களிலும் அத்தி பழங்களிலும் சிலவற்றை என்ன பண்ணாங்க, கொண்டு வராங்க. அப்போ ஒரு திராட்சை குலை ஒரு திராட்சை குலையை எத்தனை பேர் தூக்கிட்டு வராங்க? ரெண்டு பேர் ஒரு தடியில கட்டி கொண்டு வராங்க. அப்போ அந்த அளவுக்கு செழிப்பு அந்த தேசத்தில். நம்ம ஒரு திராட்சை குலையை வந்து சும்மா ஒரு எடுப்போம், ஒரு குலை, இது வந்து ஒரு தடியில் அவங்க எடுத்துட்டு வர்றாங்க. ஆனால் அவங்க வந்து சொல்கிறாங்க, இருபத்தி ஆறாம் வசனத்தில், அவர்கள் பாரான் வனாந்தரத்தில் இருக்கிற காதேசுக்கு வந்து மோசே ஆரோன் என்பவரிடத்திலும் இஸ்ரவேல் புத்திரர் சபையார் எல்லாரிடத்திலும் சேர்ந்து அவர்களுக்கும் சபையார் அனைவருக்கும் சமாசாரத்தை அறிவித்து தேசத்தின் கனிகளை அவர்களுக்கு காண்பித்தார்கள். அதுக்கப்புறம் சொல்றாங்க, அவர்கள் மோசேயை நோக்கி, நீர் எங்களை அனுப்பின தேசத்துக்கு நாங்கள் போய் வந்தோம், நீர் சொன்னபடியே அது பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான். ஹல்லேலூயா. அப்போ அவங்க கண்ணில் அந்த ஆசீர்வாதத்தையும் பார்க்குறாங்க. நீங்க சொன்னதெல்லாம் பொய்யெல்லாம் கிடையாது, நீங்க சொன்னபடியே அது பாலும் தேனும் ஓடுற தேசம்தான், அதுல ஒரு சந்தேகம் இல்லை. அந்த கனிகளை பாருங்க, இந்த பாருங்க எவ்வளோ செழிப்பு இருக்கு, நாங்கள் போய் பார்த்தோம், தேசமெல்லாம் அவ்வளவு செழிப்பாக இருக்கு, ஒரு பக்கத்தில் ஒரு வறட்சியோ ஒரு இதோ இல்லை. அந்த தேசத்தின் ஜனங்கள் அந்த தேசத்தை அவ்வளவு செழிப்பாக வச்சிருக்கிறாங்க. ஆண்டவர் நமக்காகவே அந்த தேசத்தை செழிப்பாக வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாம் சரிதான். ஆனால் அதே நேரத்தில் அவங்க சொல்றாங்க, ஆனாலும் அந்த தேசத்தில் குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள், பட்டணங்கள் அரணிப்பானவைகள், மிகவும் பெரியவைகள். அங்கே ஏனாக்கின் குமாரரை கண்டோம். ஏனாக்குன்னு சொல்றது இவங்க ஒரு ராட்சத சந்ததி. நார்மல் மனிதர்கள், ஒரு நார்மல் மனுஷன் ஒரு ஆறு அடி இல்லைன்னா அதுக்கு போக ஏழு அடி வளர்றாங்கன்னா இவர்களுடைய அடி உயரம் எல்லாம் ஒன்பது அடி தான், குறைந்தபட்சமே ஒன்பது அடி தான் வளருவாங்க. ஹல்லேலூயா. ஒன்பது அடி பதினொ பதினோரு அடி இப்படிலாம் வளருவாங்க. ரொம்ப பெரிய சரீரமாக இருப்பாங்க. இந்த ஏனாக்கியர் இதெல்லாம் பெலிஸ்தியர் பகுதியில் இருக்கிற அந்த ஜனங்கள். இவர்களுடைய சந்ததியில தான் கோலியாத்து வந்தான். கோலியாத்து அவனுடைய தம்பிமார் அண்ணமாரெல்லாம் பார்த்தீங்கன்னா தா தாவீது காலத்தில் கூட இருப்பாங்க. அப்போ அந்த காலத்தில் அப்படி ராட்சதர்கள் இருந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. ஆனால் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உலகத்தில் பார்க்கும்போது நல்ல உயரம், பதினோரு அடி உயரமுள்ள ரெக்கார்டு, கின்னஸ் ரெக்கார்டு உள்ள ஆட்கள்லாம் ரொம்ப ஹைட்டாக இருப்பாங்க. அது எப்படி அவ்வளோ வளர்றாங்கன்னா அந்த ஜீன், அந்த சரீரத்தில் இருக்கிற அந்த இது, அந்த ஜீன் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் ஒரு மனுஷன் வளர முடியும்னா அதுக்கு மேலே. அப்போ இவங்க அந்த தேசத்துக்கு போனால் எல்லாமே அங்கே அப்படி இல்லை. ஒரு சில கூட்டம் ஒரு அம்ம நாற்பது சதவீதம் முப்பது சதவீதம் உயரமான ஆட்களை பார்க்குறாங்க. அப்போ இவங்க பொய் சொல்லலை, நல்லா கவனிக்கணும், இவங்க பொய் சொல்லலை.
ஹல்லேலூயா. என்னத்தை பார்த்துட்டு வந்தாங்களோ அதை அப்படியே சொல்கிறாங்க. இவங்க யாரும் வந்து இல்லாததை கை கால் வச்சு மூக்கு மொழியெல்லாம் வச்சு பேசலை, பொய்யும் சொல்லலை. அப்படி இருந்து இப்படி உண்மையாகவே அங்கே ஏனாக்கின் சந்ததிகள் இருக்கிறாங்க. அவங்க தேசம் எல்லாம் அரணிப்பான தேசம், மதில் போட்டு பயங்கரமாக வச்சிருக்கிறாங்க தேசத்தை. ஹல்லேலூயா. அது உயரம் மட்டும் இல்லை, எல்லாம் பலவான்கள். எல்லாரும் எப்படிப்பட்டவங்களாம்? எல்லாரும் பலவான்கள். தூக்கி ஒரு கையில் ரெண்டு பேரை தூக்கி வீசிடுவான். அவ்வளோ பெரிய இவன்கிட்ட போய் யுத்தம்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. அப்போ இவர்கள் சொன்னது என்னன்னா, அவர்கள் இருதயத்தில் இருந்ததை உண்மையாக அவர்கள் சொன்னார்கள். ஹல்லேலூயா. காலேபும் அதே தான் சொன்னான், என் இருதயத்தில் உள்ளதை நான் சொன்னேன். ஹல்லேலூயா. ஆனால் காலேப் என்ன சொல்கிறான் பாருங்க. அவன் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் கீழே வாசிச்சு பார்க்கலாம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், ஆனால் கர்த்தர் நம்மோடு இருந்தால் நம்ம கண்டிப்பாக அவங்கள ஜெயம் எடுக்கலாம். அது அவன் இருதயத்தில் உள்ளது. ஹல்லேலூயா. அப்போ உண்மையாகவே காலேபுக்குள்ள இருந்த அந்த விசேஷ ஆவி என்னன்னா, நம்ம அன்னைக்கு பார்த்தோம் கீழ்ப்படுதல் உள்ள ஆவின்னு பார்த்தோம் அவனுக்குள்ள. இன்னைக்கு நம்ம பார்க்குறோம் அவனுக்குள்ள இருந்தது அந்த விசுவாச ஆவி. அவன் இருதயத்தின் நிறைவினால் வாய் என்ன செய்யும்? பேசும். இப்போ இவனும் பொய், காலேப்பும் பொய் சொல்லலை, மற்ற பத்து பேரும் பொய் சொல்லலை, எல்லாரும் உண்மையை தான் சொல்கிறாங்க. அவன் அவன் இருதயத்தில் என்ன லெவலில் அவனுக்கு விசுவாசம் இருக்கோ அதை பேசணும். பைபிள் சொல்லுது, இருதயத்தின் நிறைவினால் என்ன என்ன செய்யும்? வாய் பேசும். அப்போ உங்க இருதயத்தில் என்ன இருக்கோ அதுதான் நம்ம பேசுவோம். நம்ம இருதயத்தில் விசுவாசம் இருந்தால் நம்ம விசுவாசமாக பேசுவோம். ஹல்லேலூயா. உண்மைதான். ஆண்டவர் சில சூழ்நிலை வழியாக நம்ம நடத்தி கொண்டு போகும் பொழுது அந்த சூழ்நிலைகள் நம்ம தட தாண்ட முடியாத, கடக்க முடியாத எரிகோ தான், பிரச்சனை தான், அது கஷ்டம்தான், அது ஏனாக்கின் சந்ததிகள் தான், ரொம்ப கடினமான பிரச்சனை தான். ஆனாலும் ஆண்டவருக்கு முக்கியம் என்னன்னா நம்ம இருதயத்தில் என்ன இருக்கு. ஹல்லேலூயா. நம்ம கையில் என்ன யுத்தம் பண்ண போகிறோம், நம்ம நம்ம வந்து எவ்வளோ யுத்தத்தில் வல்லவர்கள், அதெல்லாம் ஆண்டவருக்கு முக்கியமே கிடையாது. ஏன்னா யுத்தம் கர்த்தருடையது. நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஹல்லேலூயா. நம்ம என்ன பேசுகிறோங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம வாயின் வார்த்தைகளை ஆண்டவர் கேட்கிறார், அதே நேரத்தில் பிசாசும் கவனிக்கிறான். ஹல்லேலூயா. சில நேரங்களில் ஒரு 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 குடும்பத்தை குறித்து சொல்லுவாங்க. அது ரெண்டு பேர், நான் கேட்ட ஒரு சாட்சி இது, கேட்ட ஒரு சம்பவம். கணவன் மனைவி, சின்ன வயசு, அவர் நல்ல ஊழியத்தில் இருந்த ஒரு மனு ஒரு மனுஷன். அவர் சின்ன வயசு தான், அப்போ தான் கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆன புதுசில் சண்டை வரும் பாருங்கள் கணவன் மனைவிக்குள்ளே. இவ சண்டை போட்ட உடனே பெட்டியை தூக்கிட்டு அங்கே அம்மா வீட்டுக்கு போயிடுவா.
சின்ன சண்டையோ பெரிய சண்டை, சும்மா என்ன சொன்னோம் ஏதாவது ஒன்று சொல்லிட்டா உடனே பெட்டியை தூக்கிட்டுன்னு போயிடுவான், அம்மா வீட்டுக்கு போயிடும். அப்போ ஒரு நாள் இவன் வந்து நல்ல ஊழியர் செய்கிற பையன், ஒரு நாள் சொல்லிட்டான், நீ இனி பெட்டி எடுத்து அம்மா வீட்டுக்கு போனால் நான் தூக்கு மாட்டி செத்துருவேன், நான் தற்கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு அந்த பதட்டத்தில் அவசரத்தில் பேசிட்டான். பிசாசு இந்த வார்த்தையை பிடிச்சி வச்சுக்கிட்டு, ஹல்லேலூயா, பிசாசு இந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு பிடிச்சி வச்சுக்கிட்டு இதே போல் ஒரு நாள் வந்து இவன் நினச்சா, இவன் சும்மா சொல்லுவான் எங்கே இவர் தற்கொலை பண்ண போகிறாருன்னு இவன் சும்மா நினச்சிக்கிட்டா. அதுபோல் இன்னொரு நாள் சும்மா ஒரு சண்டையே இல்லை, அன்னைக்கெல்லாம் ஒரு சண்டையே இல்லை, சும்மா ஏதோ அவங்க மாமியார் ஏதோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அப்போ பெட்டியை தூக்கிட்டு போயிட்டான். இவன் அதே போல் தூக்கு மாட்டி ஃபேனில் தூக்கு மாட்டி செத்து போனான். அந்த பிசாசு அவனை நீ சொன்னல நீ செய், நீ சொன்னல நீ செய், நீ சொன்னல செய்ன்னு அந்த வார்த்தையை வச்சு அவன்கிட்ட பேசி பேசி சாயங்காலம் வரும்பொழுது புருஷன் டெட் பாடி. இது எவ்வளோ எவ்வளோ வேதனை பாருங்கள். அப்போ நம்ம இருதயத்திலிருந்து நம்ம என்ன பேசுகிறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஹல்லேலூயா. சில பேர் நம்மளை வந்து கோபப்படுத்துவதற்காக, நம்மளை எரிச்சல் படுத்துவதற்காக எதையாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க, எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் கண்டுக்கிட்டே கூடாது. சூரியனை பார்த்து நாய் வந்து குலைக்குமா? ஹல்லேலூயா. நெஞ்சு வலிக்கு அது குலைக்கும். நெஞ்சில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றி போக அளவுக்கு வள்ளு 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 வள்ளுன்னு சூரியனை பார்த்து குலைக்கும். சூரியன் உடனே கீழே இறங்கி வந்து இனி நான் பூமிக்கு வெளிச்சமே கொடுக்க மாட்டேன்னு உடனே போயிருமா? அது பாட்டில் அது இருக்கும். இது குலைச்சோம், கொஞ்ச நேரம் குலைச்சி பார்க்க அந்தால போயிடும். ஹல்லேலூயா. அப்போ நம்ம இருதயத்தில் எப்பொழுதுமே இந்த விசுவாச வார்த்தைகளை பேச, சரி பரவாயில்ல, ஆண்டவர் நமக்கு கண்டிப்பாக செய்வார், ஆண்டவர் நடத்துவார். ஹல்லேலூயா. இந்த ஆவி நமக்கு வேணும். இந்த காலேபுக்குள்ள அந்த ஆவி இருந்தது. Praise the Lord. ஹல்லேலூயா. நீங்கள் அதில் நீங்கள் பார்க்கலாம், எண்ணாகமம் அந்த புஸ்தகத்தில் அந்த பதினாலாம் புஸ்தக பதினாலாம் அதிகாரத்தில் நீங்கள் பார்க்கும் பொழுது இருபத்தி மூணாம் வசனம் வாசிங்க.
உங்கள் பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்த தேசத்தை காண மாட்டார்கள்.
ம் ம்
எனக்கு கோபம் உண்டாக்கிறவர்களில் ஒருவரும் அதை காண
ஒருவரும் அதை என்ன செய்ய மாட்டாங்க?
காண மாட்டார்கள்.
காண மாட்டாங்க. சரியா? சரி, இப்போ அடுத்தது அப்படியே கீழே வாசிட்டு வரும்பொழுது பது முப்பத்தி ஓராம் வசனம் வாசிங்க.
கொள்ளையாவார்கள் என்று
கொள்ளையாவார்கள் என்று நீங்கள் சொன்ன
உங்கள் குழந்தைகளையோ நான் அதில் பிரவேசிக்க, நீங்கள் அசட்டை பண்ணின தேசத்தை அவர்கள் கண்டறிவார்கள்.
பிரவேசிக்க செய்வேன். ஆ
உங்கள் பிரேதங்களோ வனாந்திரத்திலே விழும்.
ஆ
அவைகள் வனாந்திரத்திலே விழுந்து தீரும் மட்டும் உங்கள் பிள்ளைகள் நாற்பது வருஷம் வனாந்திரத்திலே திரிந்து நீங்கள் சோரம் போன பாதகத்தை சுமப்பார்கள்.
ம் ம் ஹல்லேலூயா. அப்போ இவங்க என்ன சொன்னாங்க? நாங்கள் செத்துருவோம் செத்துருவோம். எது இந்த செத்துருவோங்கிற வார்த்தை எங்கேருந்து ஆரம்பிச்சது? செங்கடல் வாசல்ல ஆரம்பிச்சது. வருஷம் நாற்பது ஆச்சு, இன்னும் அந்த வாயில ஒரு மறுரூபம் உண்டாகலை. ஆண்டவரை ஆராதிக்க ஆராதிக்க வருஷம் கூட கூட நாட்கள் கூட கூட நம்ம வார்த்தை மாறணும். ரட்சிக்கப்பட்ட புதுசில் நம்ம அறியாமையில பேசினதெல்லாம் வருஷம் ஆக ஆக பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. Praise the Lord. ஹல்லேலூயா. செங்கடல் வாசல்ல செத்துருவோம் செத்துருவோம் இங்கே வந்த பிறகு கானானுக்கு வா என்று வந்த உள்ள வந்தாச்சு. இனி உள்ள தேசத்துக்குள்ள போக வேண்டியதான். அங்கே நின்றுட்டு ஆண்டவர் கொண்டு வருவார், ஏ நாங்கள் செத்து போவோம் செத்து போவோம் செத்து போவோம், எங்கள் பிள்ளைகளை கொல்லதுக்காக கொண்டு வந்தீர். ஆண்டவர் என்ன தெரியுமா சொன்னார்? நீ என்னத்தை பேசுனியோ அதை மாதிரியே ஆகட்டும் போ. சாவம் சாவம்னு சொன்னால் நீ செத்தே போ. Praise the Lord. ஹல்லேலூயா. இவனுங்க எல்லாம் இந்த செத்துருவோம் செத்துருவோம்னு பேசுனாங்க பாருங்க. பைபிள் அழகா சொல்லுது, இவனுங்க சாகிற வரைக்கும் ஆண்டவர் கானானுக்குள்ளே உங்களை கொண்டு போல, வனாந்திரத்தை சுத்திக்கிட்டே வரான். அவ்வளோ வேற எவன்லாம் செத்துருவோம் செத்துருவோம்னு சொன்னானோ அவன் எல்லாம் சாகிற வரைக்கும் வனாந்திரத்தை சுற்றி இந்த பிள்ளைகளும் அடுத்த சந்ததி வனாந்திரத்தில் பிறந்த அந்த பிள்ளைகளும் காலேபும் யோசுவாவும் இவங்க மட்டும்தான் உள்ளே போனாங்க. அப்போ வாயின் வார்த்தை ரொம்ப முக்கியம். நம்ம பேசுகிறத பரலோகம் கேட்குது, பிசாசும் கேட்குறான். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கு. ஹல்லேலூயா. அதனால தான் நம்ம ஜெபிக்கும் பொழுது ஜெபத்தில் உட்காந்து புலம்பக்கூடாது ஆண்டவர்கிட்ட. ஜெபிக்கும் பொழுது நல்ல விசுவாச வார்த்தைகளை சொல்லி ஆண்டவர் நம்மளை துதிக்கணும். ஆண்டவர் அதிகமாக நம்ம துதிக்கணும். ஆண்டவரே நீர் நல்லவரப்பா, நீர் பெரியவர், நீ பெரிய காரியங்களை சும்மா சிலவர் மாதிரி எப்போ ஜெபம் பண்ணுவோம்னு சொன்னால் ஒரு இந்த முப்பது மண் முப்பது நிமிஷமாக சோத்திரம் மட்டும் போடுவாங்க. சோத்திரம் சும்மா சொல்ல வேண்டியதுதான். ஜெபிங்கன்னா சோத்திரம் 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 சோத்திரம், எத்தனை சோத்திரம்? நல்ல வார்த்தைகளை சொல்லி, நல்ல விசுவாச வார்த்தைகளை சொல்லி, வாக்குத்தத்தங்களை சொல்லி ஜெபம் பண்ணணும். வீட்டில் தனியாக ஜெபம் பண்ணணுமா? அப்படிதான். ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுதே இப்போ அழ ஆண்டவர்கிட்ட அழுது பிரச்சனையை சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஆண்டவரே நீர் நம்மட்டும் நடத்தி நீர் நடத்தி தொடர்ந்து உம்முடைய கிருபை பெரியது, வானத்துக்கும் பூமிக்கும் எவ்வளவு அது வித் அது வித்தியாசம், அவ்வளவா என் மேல் கிருபையாக இருந்தீர் ஆண்டவரே. தாயின் வயிற்றிலிருந்து என்னை தெரிந்தெடுத்தீரப்பா, நான் உங்கள் பிள்ளை. இப்படி விசுவாசமாக பேச பேச எவ்வளவு ஜெபம் மகிமையாக இருக்கும். ஹல்லேலூயா.
அப்போ இன்னைக்கு நம்ம பார்க்குற அந்த விஷயம் என்னன்னா, காலேபுக்குள் இருந்த அந்த ஆவி என்னன்னா ஒரு விசுவாச ஆவி. ஹல்லேலூயா. அவன் பார்த்ததெல்லாம் உண்மைதான். இவங்களை பார்த்ததும் அவனும் பார்த்தான். அவன் ஒன்றும் வித்தியாசமான பார்க்கல. இவன் அங்கே அதே தேசத்தை இவங்க என்ன பார்வையில், ஆனால் இவன் பார்வையில் ஒரு விசுவாசம் இருந்தது. ஹல்லேலூயா. என்னதான் இருந்தாலும், என்ன ஏனாக்கிறோ, என்ன ராட்சத பரம்பரமோ பரம்பரையோ, என்ன நபர்களோ, என்ன இருந்தாலும் ஆண்டவர் வாக்கு பண்ணினார், கண்டிப்பாக இந்த தேசத்தை நமக்கு தருவார்னு விசுவாச அறிக்கையிட்டான். அதுதான் ஆண்டவருக்கு வேணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதை பிடிச்சிக்கிட்டாரா, இவன் வேற ஆவி உடையவன். இவனுக்குள்ள முதல்ல அந்த கீழ்ப்படிதலின் ஆவி இருந்தது. அருமையானவர்களை, நாமளும் புது வருஷத்துக்குள் பிரவேசிக்க போகிறோம். நமக்கு வேண்டியது இந்த விசுவாச ஆவி. ஆண்டவர் ஒரு நாள் சந்தேக வார்த்தைகளோ புலம்பல் வார்த்தைகளோ அவிசுவாச வார்த்தைகள் நம்ம பேசக்கூடாது. எல்லாரும் கரங்களை உயர்த்தி நம்ம அப்படி முடிந்தால் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, என்னுடைய நாவை மறுரூபப்படுத்தாப்பா. ரிகாபாலா சந்தோடாபா ராதியா. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்கிறப்பா. எனக்கு இந்த காலேபை போல அவனுக்கு நாற்பது வயசுல என்ன பேசினாரோ அதை தான் எண்பது வயசுலையும் பேசினாரு. ஹல்லேலூயா. அந்த மாதிரி ஒரு விசுவாச ஆவி எனக்கு தாங்கப்பா. அந்த மாதிரி விசுவாச ஆவி எனக்கு தாங்கப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. விசுவாச ஆவி எனக்கு தார ஆண்டவரே. ஹல்லேலூயா. என் இருதயத்தை உம்முடைய வார்த்தையால் நிரப்பணும் ஆண்டவரே. நான் அதிகமாக பைபிள் படிக்கணும். ஆமென். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நம்ம பைபிள் அதிகமாக படித்தோம் அப்படின்னா, நல்ல பிரசங்கங்கள் கேட்டோம் அப்படின்னா, நல்ல வார்த்தைகளை நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்ம விசுவாசம் வளரும். ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, நான் நல்ல பைபிள் வாசிக்க ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா. நான் புது வருஷத்தில் பிரவேசிக்க போகிறேன். நான் ஒரு அவிசுவாச ஆவியோடு நான் பிரவேசித்தா புது வருஷத்துல வருகிற ஏனாக்கியர்களை நான் ஜெயம் எடுக்க முடியாதப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருகிற போராட்டங்களை நான் ஜெயம் எடுக்க முடியாது. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமக்கு பாலும் தேனும் ஓடுகிற தேச நாட்களாய்க்கு இருந்தாலும் நமக்கு விசுவாசம் இல்லைன்னா நம்மளால் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாது.
நமக்கு விசுவாசம் வேணும். இந்த பத்து பேருக்கு, இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாலும் தேனும் ஓடுற தேசத்தை கண்ணு முன்னாடி இவங்களுக்கு காணிச்ச பிறகும் இவர்கள் சாக்கு போக்கு சொல்லி அது அப்படி இருக்கு, இது இப்படி இருக்குன்னு அந்த பார்வையில் அவிசுவாசம், இருதயத்தில் அவிசுவாசம், இந்த பொல்லாத அவிசுவாச ஆவி அவங்களுக்குள்ள இருந்ததுனால அவர்களால் ஆசீர்வாதத்தை பார்க்க தான் முடிஞ்சு தவிர அதை சுதந்திரிக்க முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நமக்கு பாலும் தேனும் ஓடுகிற ஒரு வருஷமா இருந்தாலும் கர்த்தர் நமக்கு அந்த ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரிக்கிறோன்னா காலேபை போல ஒரு விசுவாச ஆவியினால் கர்த்தர் நம்மை நிரப்புவாராக. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என் இருதயத்தில் விசுவாசத்தை நான் நிரப்பப்பா. சூழ்நிலைகளை பார்த்து பிரச்சனைகளை பார்த்து நான் ஒரு நாளும் ஆண்டவரே அவிசுவாசமா பேசக்கூடாது. ஆண்டவரே எனக்கு கிருபை தாரும். ரெண்டாவது, விசுவாசம் வளரணும்னா நான் அதிகமாக வசனத்தை வாசிக்கிறவனா, நல்ல செய்திகளை கேட்கிறவனா என்னை மாற்றணும். ஆண்டவரே எனக்கு கிருபை தாருன்னு சொல்லி ஜெபம் பண்ணுவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க என்னையே, நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க என்னையே. உம்மாவி அபிஷேகத்தால் நிரப்பிடுங்க என்னையே. உம் வார்த்தையின் வல்லமையால் நிரப்பிடுங்க என். கேட்போம். ஆவியின் உம்மாவியின் அபிஷேகத்தால் நிரப்பிடுங்க என்னை. உம் வார்த்தை வல்லமையால் நிரப்பிடுங்க என்னையே. நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க என்னையே. நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க என்னையே.
உம்மாவி அபிஷேகத்தால் நிரப்பிடுங்க என்னையே. உம்மாவி அபிஷேகத்தால் நிரப்பிடுங்க. கர்த்தர் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிக்கும்படியா இந்த ஜெபங்கள் தொடர்ந்து கர்த்தர் ஆசீர்வதித்து தடையில்லாமல் நடக்க, அநேகர் இந்த ஜெபங்கள்ல பங்கெடுக்க கர்த்தர் கிருபை செய்யும்படியா கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.